ரோகிணி வந்து ஃபோன் பேசிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஸ்ருதி நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருந்த உடனே அப்படியே ஷாக் ஆகி நின்று பார்க்க உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரோகிணி என்னை பார்த்த உடனே அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஸ்ருதி, அது வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனேவும் ரோகிணி வந்து இந்த பக்கம் பார்க்கல போல அப்படின்னு கிளம்பி போறாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துகிட்டு, ரோகிணி உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ரோகிணிக்கு வயித்த கலக்குது. என்னடா இவ இப்படி கேட்கிறாளேன்னு சொல்லிட்டு என்ன ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து இப்போ நீங்க பேசிட்டு இருந்தது அம்மா அம்மான்னு பேசிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு அம்மாவே இல்லைன்னு தானே ஆண்டி கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஸ்ருதி அம்மா இல்லைதான், ஆனா பக்கத்துல அப்படின்னு சொல்றாங்க. சரி அதை கூட விடுங்க, கிருஷ்ணன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பையனை பத்தி பேசுனீங்க, அப்புறம் வித்யாவை பத்தி பேசுனீங்க, என்னவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அது வந்து வித்யாவோட அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன், அப்புறம் கிருஷ்ணனு வித்யாவோட அதாவது ரிலேட்டிவ் அந்த பையன்தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓ அப்படியா, அப்படின்னா கல்யாணத்துக்கு நீங்க வந்தா நான் மாட்டிக்குவேன்னு சொன்னீங்கல்ல, எதனாலன்னு கேட்க, அது வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வர சொன்னனா, அதனால தெரியாம வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நான் நினைச்சேன், அவங்க முன்னாடியே வரணும் காட்டணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இவங்க சொல்றத பார்த்தா ஏதோ நம்ம கிட்ட மறைச்சு ரீசனை ஏதோ ஒரு பக்கம் திருப்பி விடுற மாதிரி இருக்கே அப்படின்னு ஸ்ருதிக்கு சந்தேகம் வருது. உடனே ரோகிணி வந்துட்டு ஃபோனை வச்சுட்டு உள்ளே ஃபோனை வச்சுட்டு தூங்க போகிறாங்க. அப்போ தான் வந்து ஸ்ருதி வந்துட்டு ரூம்குள்ளே அங்கே இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க. ரவி கேட்குறாரு, என்ன இந்நேரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, தூங்கு ஸ்ருதி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தூக்கம் வரல, நீ தூங்குடா அப்படின்னு சொல்ல, இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரோகிணி இருக்காங்கல்ல உன்னோட அண்ணி, அவங்க ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுதுடா, நானும் அவங்க ஃபோன் பேசின உடனே பின்னாடி தான் நின்றுருந்தேன், என்னை பார்த்த உடனே அவங்க எதுக்காக பேயறிஞ்ச மாதிரி நிற்கணும், அதுவும் இல்லாமல் என்கிட்ட ஏதோ சமாளித்து பேசின மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சமாளிச்சா உன்கிட்ட எதுக்காக அவங்க அப்படி பேச போகிறாங்க, அவங்க என்ன பெரிய தப்பாக பண்ணியிருக்காங்க மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அப்படிதான் ரவி, அப்படிதான் நடந்திருக்கு, எனக்கு என்னமோ உங்க அண்ணி பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அதை மறைக்கிறதுக்காக தான் நம்ம கிட்ட பொய்க்கு மேல பொய் சொல்றாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் இங்க பாரு அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் அதை இருக்குதா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன் ஸ்ருதி, யாரோ எப்படியோ போறாங்க, நம்மளுக்கு என்ன வந்தது, நம்ம வேலையை பார்க்கலாம்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அடுத்தவங்களோட பிரச்சனையில ஏன் நீ தலையிடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டேன் அப்படின்னா அந்த இதை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்காம விட்டதே இல்லை, நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் நீ என்னமோ பண்ணுன்னு ரவி தூங்கிடுறாரு. இந்த பக்கம் ஸ்ருதி போயிட்டு நேரா அங்க ரோகிணியோட ரூம்குள்ள போறாங்க. ரோகிணியும் மனோஜும் அசந்து தூங்கிட்டு இருக்க நேரத்துல ரோகிணியோட போனை எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்த ஃபோனுக்கு, அதாவது ரோகிணி மொபைலில் இருந்தேவும் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்த நம்பருக்கேயும் ஃபோன் பண்ணுறாங்க. உடனேவும் ஃபோன் பண்ணி காதில் வச்சு கேட்கும்போது அங்கே ரோகிணியோட அம்மா இருந்துக்கிட்டு, கல்யாணி கல்யாணி என்ன திரும்பவும் கூப்பிட்டுருக்குற, ஒருவேளை வித்யாவோட கல்யாணத்துக்கு என்ன போகணும்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்று ம் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குது கல்யாணி, ஏன் பக்கத்தில் ஆள் இருக்காங்களா அதனால பேச முடியலையா அப்படின்னு சொல்ல ம் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. உடனேவும் இங்கே பாரு கல்யாணி, நான் கிருஷ்ண கூட்டிட்டு வர்றேன், ஆனால் அங்கெல்லாம் நான் வந்து எதுவுமே உன்னை போட்டுலாம் கொடுக்க மாட்டேன், அந்த முத்து மீனா கண்ணில் சுத்தமாகவே சிக்க மாட்டேன், சரியா? உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வித்யாவோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். இப்போ நீ சம்மதிச்சதே எனக்கு பெரிய விஷயம், அதனால தான் நானேவும் கிளம்பி நீ ஃபோன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வித்யா உன் ஃப்ரெண்டாச்சே, உனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா, முத்து மீனா கிட்ட இருந்து உன்னை இன்னுமே எதுவுமே போட்டு கொடுக்காம வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் சரி, நம்ம குழந்தைக்கும் உன்னோட குழந்தைக்கும் சரி, உன் பையன் கிருஷுக்கும் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா. சரி ரோகிணி அப்படின்னா கல்யாணி அப்படின்னா நான் கிளம்பி நாளைக்கு நான் வந்துடுறேன், நீ எதுவும் கவலைப்படாத, வீட்டில் ஆள் இருக்காங்கன்னா சீக்கிரம் ஃபோனை வச்சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் ஃபோனை ஸ்ருதி வச்சுட்டு அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மீனாவை எழுப்புறாங்க. மீனா மீனா எழுந்துருங்களே அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, என்ன ஸ்ருதி சுடுதண்ணி எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒரு நிமிஷம் என் கூட வர முடியுமா, முத்து தூங்கிட்டு இருக்காரு, நம்ம தனியாக போய் பேசிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே மீனாவை கூட்டிட்டு போயிட்டு, என்ன ஸ்ருதி இந்த நேரத்தில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, அது வந்து எங்க ரோகிணி இருக்காங்கல்ல, அவங்க பேரு கல்யாணி போல அப்படின்னு சொல்ல, என்ன நீங்க பாட்டுக்கு தூக்கத்தில் எந்திரிச்சு வந்து உளறிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க மீனா, நான் உளரவே கிடையாது, நான் உண்மையைத்தான் சொல்றேன். இங்க அவங்க பேரு கல்யாணி, அவங்களுக்கு குழந்தை இருக்கிறதா சொன்னாங்க, அதுவும் இல்லாம அவங்களுக்கு அம்மாவும் இருக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, வித்யா வந்துட்டு உங்ககிட்ட நல்லவ வேஷம் போட்டுட்டு இருக்கா, ரோகிணிக்காக எல்லாத்தையுமே செஞ்சுட்டு உங்ககிட்ட மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறா. கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்த, அதாவது ரோகிணி விஷயத்த ஸ்ருதி வந்து அதாவது வித்யா வந்து மறைச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க நீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்ல, புரியுற மாதிரியே சொல்றேன் மீனா, எங்க ரோகிணி ஏதோ பெரிய ப்ராப்ளத்துல இருக்காங்க, ரோகிணியோட அம்மா குழந்தைன்னு எல்லாமேவும் இங்க வித்யாவுக்கு தெரியுமாமா. ஆனா வித்யா வந்துட்டு உங்ககிட்ட சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டாம், நம்ம ஃப்ரெண்டை காப்பாத்தணும்னு இன்ன வரைக்கும் அவளுக்காக உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம இருக்காங்க, நீங்க அவங்கள விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பா உண்மை தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, உங்கள் வித்யா கல்யாணம் முடியட்டும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணா வித்யா கல்யாணம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, எனக்கு தெரியும் அவங்க யாரு என்னங்கிறத. அவங்க யாருன்னு தெரியுமா? கிறிஷு. அந்த அம்மா குரல் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. கிறிஷு கிறிஷு பாட்டுன்னு நீங்கள் கூட்டிகிட்டு வருவீங்கல்ல வீட்டுக்கு, அவங்க கிட்ட தான் நான் பேசினேன். ஆனால் அவங்க தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க ஃபோனில் ஏவும். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா ரோகிணியோட மொபைல் எடுத்து நீங்களே ஃபோன் போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷு பாட்டியோட நம்பர் என்கிட்ட கூட தான் இருக்குது, இந்த நம்பருக்கா நீங்கள் ஃபோன் போட்டீங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை காட்டுறாங்க. ஆமாம் மீனா, இதே நம்பர் தான், இந்த நம்பருக்கு தான் நான் ஃபோன் போட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் போல தான் இருக்குது அப்படின்ட்டு இங்கே ஸ்ருதி வந்துட்டு நேராக என்னை வித்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வித்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வித்யா கிட்ட பேசலாம் அப்படின்னு போகும்போது வித்யாவுக்கு எல்லாருமே மேக்கப் போட்டு விட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடியட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இப்போ கேட்குறது சரியாக வருமா அப்படின்னு கேட்க, எல்லாமே சரியாக வரும், அவங்க தானே உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது கெடுதல் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்களுக்காக எவ்வளோ உண்மையாக இருக்கீங்க, அதனால் அவங்க கிட்ட கேட்கறதுல தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஸ்ருதி வந்துட்டு வித்யா கிட்ட கேட்குறாங்க. வித்யா உங்ககிட்ட நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் உண்மையை தான் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இது என்னங்க நீங்கள் கோர்ட்டில் கேட்குற மாதிரி கேட்குறீங்க, கண்டிப்பாக உண்மையை சொல்கிறேங்க. சரி நான் இருந்தால் சொல்ல வேண்டாம், மீனா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்க, ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, மீனாவை தான் எனக்கு மீனாவையும் முத்துவையும் பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையே வந்தது. முருகனுக்கும் எனக்கும் இப்போ கல்யாணம் நடக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணமே முத்துவும் மீனாவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் என்ன வேணாலும் சொல்லுவேன்னு சொல்லி சொல்ல, உடனேவும் ஸ்ருதி வந்துட்டு மீனாவை முன்னாடி விட்டு சொல்கிறாங்க, இவங்களுக்காக நீங்கள் உண்மையை மட்டுமே சொல்லுவீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ப்ராமிஸா உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரோகிணி பற்றின விஷயத்த எங்ககிட்ட சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ இப்போ என்ன நம்ம தெரியாமல் மாட்டிக்கிட்டோமே, இந்த விஷயத்த தான் கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதே, இப்போ என்ன சொல்கிறதுன்னு சொல்ல, ரோகிணி பற்றின விஷயமா அப்படின்னா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க வித்யா இப்போதானே பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க, எடுத்த உடனேயே பொய் சொல்ல பார்க்குறீங்களே அப்படின்னு வித்யா கிட்ட கேட்குறாங்க. ஸ்ருதி கேட்ட உடனேமேவும் இல்லை அதை சொல்ல வரல, எதை பற்றி கேட்குறீங்கன்னு தெரில அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல, அதாவது நான் சொல்ல வந்தது சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க, ஐயோ இப்படி வந்து நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்ட்டு, மீனா உங்களுக்காக நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் என் ஃப்ரெண்டுக்காக நான் காட்டி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது தெரியக்கூடாது இல்லையா, அதனால நீங்களும் கண்டுக்காதீங்க, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன், அங்கே ரோகிணி வந்துட்டு ஏற்கனவே கல்யாணமானவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, அப்படின்னா கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கானா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் சரின்னு ஆமான்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயத்த நீங்கள் எப்படி வீட்டில் மீனா கிட்ட மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நீங்கள் அவங்க என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆமாம், முத்து மீனாவும் ஹெல்ப் பண்ணுற அதே அம்மா தான் ரோகிணியோட அம்மா, அவங்க அம்மாவுக்கு தான் உடம்புக்கு முடியல, எங்கே தான் வீட்டில் மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் ரோகிணி இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கா. ரோகிணியை பார்க்க பாவமாக இருக்குது. அவள் முதல் கல்யாணத்தை அவங்க அம்மா தான் ரொம்ப கடனில் இருக்கவும் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தெரியும் அவங்க அம்மா என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்க பொண்ணுன்னு சொல்லலை அத்தைன்னு சொன்னாங்க அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நாளாக அவள் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அத்தைன்னு தான் சொல்ல சொன்னா. பையன் வளர வளர அவனுக்கேவும் தன்னோட அம்மா யாருன்னு ரொம்ப அழுகையாக வந்திருக்கும் போல, அதனால் அம்மானு இப்போதான் சொல்ல சொல்லி சொன்னான். அவனும் ரொம்ப வளர்ந்துக்கிட்டே வரதுனால கேள்வி மேலே கேள்வி கேட்குறானாமா, அவளோடது இது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இவ்வளோ தெரிஞ்சும் முத்து மீனா கிட்ட பொய் சொல்லியிருக்கேல அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே இவங்களோடது ஏன் நீ மீனா இவங்க கிட்ட இனிமேல் பேசுறதை ஏன் நிப்பாட்டு அப்படின்னு மீனா கிட்ட ஸ்ருதி சொல்ல, ஐயோ என்னங்க நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் நான் விஷயத்த சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் மீனாவும் முத்தும் உங்ககிட்ட நடந்துக்கிற விதத்தில் நீங்கள் கேட்காமலே சொல்லியிருக்கணுங்க, ஆனால் கேட்டு தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களோடது எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணுங்க, ரோகிணியோட அம்மாவை மட்டும் எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்க, கல்யாணம் பண்ணது செஞ்சது எல்லாமே ஃபோட்டோ ஆதாரத்தோட வர சொல்லுங்க, அப்பதான் நிரூபிக்க முடியும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எங்களை ஏமாத்திடுவாங்க, அதாவது ரோகிணியவும் அழுது ட்ராமா போட்டு மொத்த குடும்பத்தையும் அழ வச்சிருவாங்கன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்கிறாங்க. வித்யா வந்துட்டு நான் எப்படி பேச போறேன்னு தெரியலையே அப்படின்னு முழிக்க, அதே நேரத்தில் வித்யா ஃபோன் பண்ணி, அம்மா எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருப்பீங்க, பாவம் இல்லையா ரோகிணியும், அவளோட வாழ்க்கையை பற்றி அவளுக்கு யோசிக்கவே தெரியல, ஆனால் அவளை வந்து யோசிச்சா அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்க, முத்து மீனாக்கிட்டையும் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனேவும் இவங்க வந்துட்டு சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு நேராக விஜயாவை பார்க்க வராங்க. விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் கொடுத்து, இது ரோகிணி, அதாவது ரோகிணி பேர் கல்யாணி, அவ தான் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. விஷயத்தை கண்டுபிடிச்ச உடனேமேவும் எங்க ரோகிணி வந்து தன்னோட அம்மாவே வந்து உண்மையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு, எந்திரி முதல்ல, எந்த கண்ட கண்ட பிச்சைக்கார குடும்பம்லாம் எனக்கு சம்மந்தின்னு வந்து சரிசமமா உட்காருவீங்களா, எந்திரிச்சு மரியாதையோட வெளியில போயிருன்னு சொல்ல ரோகிணி அழுகுறாங்க. இதுக்கு தான் சொன்னேன் உன்னைய சொல்ல வேண்டான்னு சொல்லி, என் மாமியாரை பத்தி தெரிஞ்சுமே நீ சொல்லிட்டியேமா அப்படின்னு சொல்லி சொல்ல, உனக்கே இந்த நிலைமைனா என்னோட நிலைமையை யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரோகிணி வருத்தப்படுறாங்க. அந்த நேரத்துல விஜயா அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்க. உடனேவும் அண்ணாமலை சொல்றாரு, விஜயா யாரையுமே பணம் காசை பார்த்து பழகாத, பணம் பணம் பணம்னு அலைஞ்சு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இப்படி நடந்துக்காத, ஏன் இப்படியெல்லாம் பண்ற? அந்த அம்மா உங்ககிட்ட பேசிட்டு தானே இருந்தாங்க. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, ஒருத்தவங்க கிட்ட பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் நீ வந்து அவங்களுக்கு இப்படி பணம் இருக்கும்போது ஒரு மாதிரியும் பணம் இல்லாத போது ஒரு மாதிரியும் பண்ணேன்னா அது ரொம்ப அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகும்னு சொல்ல, அப்படி கேவலப்படுத்தியும் அவங்க திரும்ப திரும்ப இங்கே தானங்க வந்து நிற்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் கூட அவங்கள பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு விஜயா, யாரையும் குறைச்சி எடை போடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயாவை ஆனால் திருத்தவே முடியலை. ரோகிணி இனிமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ மீனா கூட பரவாயில்ல, அதுக்கு இவ்வளோ கேவலமான பிச்சைக்கார குடும்பத்தில் என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேனா? ஏதோ மலேசியா அப்படிங்கவும் தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இல்லைன்னா நான் பண்ணி வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்கள விரட்டி விட்டுடுறாங்க விஜயா. இந்த பக்கம் ரோகிணியையும் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க.